உயிர்களும் இன்புற்று வாழ்க. புனித குலம் பெறுமாறு புகலல். சாதியிலே மதங்களிலே சமய நெறிகளிலே சாத்திரச் சந்தடிகளிலே கோத்திரச் சண்டையிலே ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே. நீதியிலே சன்மார்க்க நிலைதனிலே ஞான நிறுத்தமிடும் தனித்தலைவர் ஒருத்தர் அவர்தாமே வீதியிலே அருட்ஜோதி விளையாடல் புரிய மேவுகின்ற தருணம் இது கூவுகின்றேன் உமையே. காடு வெட்டி நிலந்திருத்தி காட்டெருவும் போட்டு கரும்பை விட்டு கடுவிரைத்து களிக்கின்ற உலகீர் கூடுவிட்டு போயினபின் எது புரிவீர் எங்கே குடியிருப்பீர் ஐயோ நீர் குறித்தறியீர் இங்கே. பாடுபட்டீர் பயனறியீர் பாழ்கிரைத்து களித்தீர் பட்டதெலாம் போதும் இது பரமர் வரு தருணம் ஈடுகட்டி வருவீரேல் இன்பமிக பெறுவீர் எண்மை உரைத்தேன் அலன் நான் உண்மை உரைத்தனனே. ஆற்று வெள்ளம் வருவதன் முன் அணைபோட அறியீர் அகங்கார பேய் பிடித்தீர் ஆடுதற்கே அறிவீர் கூற்று வருங்கால் அதனுக்கு எது புரிவீர் ஐயோ கூற்றுரைத்த சேவடியை போற்ற விரும்பீரே. வேற்றுரைத்து வினை பெருக்கி மெலிகின்ற உலகீர் வீணுலகக் கொடுவழக்கை விட்டுவிட்டு வம்மின் சாற்றுவக்க எனது தனித் தந்தை வருகின்ற தருணமிது சத்தியம் சித் சத்தியை சார்வதற்கே. பொய் விளக்கப் புகுகின்றீர் போது களிக்கின்றீர் புலை கொலைகள் புரிகின்றீர் கலகல என்கின்றீர் கைவிளக்கு பிடித்து ஒரு பாழ் கிணற்றில் விழுகின்ற களியர் என களிக்கின்றீர் கருத்திருந்தும் கருதீர். ஐவிலக்கு மூப்பு மரணாதிகளை நினைத்தால் அடிவயிற்றை முறுக்காதோ கொடிய முயற்றுலகீர் மெய்விளக்க எனது தந்தை வருகின்ற தருணம் மேவியதீண்டடைவீரேல் ஆவி பெறுவீரே. எவ்வகைசார் மதங்களிலே பொய்வகை சாத்திரங்கள் எடுத்துரைத்தே எமது தெய்வம் எமது தெய்வம் என்று கைவகையே கதறுகின்றீர் தெய்வம் ஒன்றென்று அறியீர் கரிபிடித்து கலகமிட்ட பெரியரினும் பெரியீர். ஐவகைய பூத உடம்பு அழிந்திடில் என் புரிவீர் அழியும் உடம்பை அழியாமை ஆக்கும் வகை அறியீர். உய்வகை என் தனித்தந்தை வருகின்ற தருணம் உற்றதிவன் உற்றிடுவீர் பெற்றிடுவீர் உவப்பே. உடம்பு வருவகை அறியீர் உயிர் வகையை அறியீர் உடல் பருக்க உண்டு நிதம் உறங்குதற்கே அறிவீர். மடம்புகு பேய் மனத்தாலே மயங்குகின்றீர் மனத்தை வசப்படுத்தும் வசப்படுத்தீர் வசப்படுத்தும் வழிதுறை கற்றறியீர். இடம்பெறு பொய் வாழ்க்கையிலே இன்பதுன்பம் அடுத்தே எண்ணி எண்ணி இளைக்கின்றீர் ஏழை உலகீரே. நடம்புரி என் தனித்தந்தை வருகின்ற தருணம் நண்ணியது நண்ணுமினோ புண்ணியஞ் சார்வீரே.
நரைமரண மூப்பறியா நல்ல உடம்பினரே நற்குலத்தார் என அறியீர். நானிலத்தீர் நீவிர் வரையில் உயர்குலம் என்றும் தாழ்குலம் என்றும் வகுக்கின்றீர் இருகுலமும் மாண்டிடக் காண்கின்றீர். புரையுறு நும் குலங்களெலாம் புழுக்குலம் என்றறிந்தே புத்தமுதம் உண்டோங்கும் புனிதகுலம் பெறவே உரைபெறும் என் தனித்தந்தை வருகின்ற தருணம் உற்றதுவென் உற்றிடுவீர் உண்மை உரைத்தன உண்மை உரைத்தேனே. கணமுடையேம் கட்டுடையேம் என்று நினைத்திங்கே களித்து இறுமாந்து இருக்கின்றீர் ஒளிப்பிடமும் அறியீர் சினமுடைய கூற்றுவரும் செய்தி அறியீரோ செத்த நும் இனத்தினரைச் சிறிதும் நினையீரோ. தினகரன் போல் சாகாத தேகமுடையவரே திருவுடையார் என அறிந்தே சேர்ந்திடுமின் ஈண்டே. மனமகிழ்ந்து கேட்கின்ற வரமெலாம் எனக்கே வழங்குவதற்கு என் தனித்தந்தை வருகின்ற தருணம் இதுவே. வையகத்தீர் வானகத்தீர் மற்றகத்தீர் நுமது வாழ்க்கையெலாம் வாழ்க்கையென மதித்து மயங்காதீர். மையகத்தே உறு மரண வாதனையைத் தவிர்த்த வாழ்க்கையதே வாழ்க்கை என மதித்து அதனைப் பெறவே விரும்பி இங்கே வந்திடுமின். எனது மெய்ப்பொருளாம் தனித்தந்தை இத்தருணம் தனிலே செய்யகத்தே வளர்ஞான சித்திபுரந்தனிலே சித்தாடல் புரிகின்றார் திண்ணம் இதுதானே. கரணமிகக் களிப்புறவே கடல் உலகும் வானும் கதிபதி என்று ஆளுகின்றீர் அதிபதியீர் நீவிர் மரண பயம் தவிராதே வாழ்வதில் என் பயனோ. மயங்காதீர் உயங்காதீர் வந்திடுமின் ஈண்டே. திரணமும் ஓர் ஐந்தொழிலைச் செய்ய ஒளி வழங்கும் சித்திபுரம் என ஓங்கும் உத்தர சிற்சபையில் சரணம் எனக் களித்தெனையும் தானாக்க எனது தனித்தந்தை வருகின்ற தருணம் இதுதானே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.